வணக்கம். இனியவை நாற்பதிலிருந்து ஒரு பாடல். எதெல்லாம் மனுஷனுக்கு இனிமையை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத அழகாக ஒரு பாடலில் சொல்கிறார். பாடல்: இளமையை மூப்பென்று உணர்தல் இனிதே, கிளைஞர் மாட்டு அச்சு இன்மை கேட்டல் இனிதே, தடமென் பனைத்தோள் தளிரியலாரை விடம் என்று உணர்தல் இனிது. இந்த பாடலினுடைய பொருள், நமக்கு இருக்கக்கூடிய இளமை நிலையில்லாதது, ஒரு காலத்தில் நமக்கும் முதுமை வரும், வயசாகும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். அப்படி உணர்ந்துக்கிட்டா அது இனிதான். சுற்றத்தார், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சொந்தக்காரவங்க நம்மளை நல்லவங்கன்னு சொன்னாங்கன்னா அது இனிதான். அதே போல் மூங்கில் போன்ற பெரிய மென்மையான தோள்களை உடைய பெண்கள், தளிர் போன்ற மென்மையான மேனியை உடைய பெண்கள் விஷம்னு ஆண்கள் உணர்ந்துக்கணுமா. அப்படி உணர்ந்துக்கிட்டா அது நன்மையாம். மூணு விஷயங்களை ரொம்ப அழகாக சொல்கிறார். இளமை நிலையில்லாதது, சுற்றத்தார் நம்மளை நல்லவங்கன்னு சொல்கிறது, பெண்கள் விஷம் அப்படிங்கிறத ஆண்கள் உணர்ந்துக்கிறது. இந்த மூணுமே மனிதனுக்கு வாழ்க்கையில் இனிமையை தரும் அப்படின்னு பூதஞ்சேந்தனார் ரொம்ப அழகாக சொல்கிறார்.